வணக்கம். திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்களால் கைது செய்யப்பட்ட கண்ணன் அவர்களுடைய சகோதரி வந்து நம்ம இப்போ பேட்டி எடுக்க போகிறோம். என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கக்கா.
அதாவது வருண்குமார் ஐயாவுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அவங்க யாரோ நாங்கள் யாரோ. இருந்தாலும் வருண்குமார் ஐயாவுக்கு வந்து அவங்க ஒரு ட்விட்டர் போட்டிருக்காங்க. அவங்க போட்ட ட்விட்டருக்கு திமுக கட்சிக்காரர் ஆனந்துங்கிறவர் தான் பதில் போட்டிருக்காரு. ஆனால் அந்த ஆனந்துங்கிறவர் போட்டதுக்கு தான் என் தம்பி கண்ணன் வந்து அண்ணன் சீமான் அவங்க பார்த்துக்கிடுவாங்கப்பா, நீ எதுக்குப்பா தலையிடுத, நீ அதை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லையப்பா அப்படின்னு தான் சொல்லியிருக்கானே தவிர, என் தம்பி வந்து வருண்குமார் ஐயாவை குடும்பத்தை திட்டவோ வையவோ நாங்கள் அப்படிப்பட்ட குடும்பத்தில் நாங்கள் பிறக்கல, அப்படிப்பட்ட ஆளுகளும் கிடையாது. என் தம்பி அப்படிப்பட்ட பையன் கிடையாது.
இயல்பா கண்ணன் அவங்க வந்து எப்படிமா இருப்பாங்க?
கண்ணன் எங்கள் குடும்பத்தில் வந்து யாரும் இது வரைக்கும் எந்த கட்சியிலையும் நாங்கள் இருந்தது கிடையாது. எந்த கட்சியிலும் இருந்தது கிடையாது. இவர் என்ன சொல்ல, நம்ம சீமானண்ணனுடைய பேச்சுகள், அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறதுனால அண்ணன் அவங்க அப்படி பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்க, எங்கே போனால் இந்த மீட்டிங் போகிறது, பேசுகிறது, அவங்க பேசுகிறத கவனிக்கிறது, இப்படித்தான் இருந்தானே தவிர அவங்க அந்த ஒரு ஆவேசமான பேச்சு பேசுகிறது, அடுத்தவங்களை பற்றி பேசுகிறது, இப்படியெல்லாம் அவ்வளோவா எதுவும் பேசவும் மாட்டான். என்ன சொல்லுவான், அண்ணனை பற்றி ஏதாவது யாராவது ஒரு ட்விட்டர் சொன்னாங்கன்னா அப்படி பேசாதீங்க, அண்ணனையே அப்படி பேசுகிறீங்க, குறைச்சி பேசாதீங்க அப்படி தான் சொல்லுவானே தவிர அடுத்தவங்களை வந்து இழிவுபடுத்தியோ அவங்கள வந்து அசிங்கப்படுத்தியோ அவமானப்படுத்தியோ பேசவும் மாட்டான்.
அவங்க கண்ணன் அவங்க வந்து என்ன வேலைக்கா பார்க்குறாங்க?
விவசாயம் தான் பார்க்குறான்.
விவசாயம் தான் பார்க்குறாங்களா?
விவசாயம் தான் பார்க்குறான்.
விவசாய குடும்பம் தான்.
விவசாய குடும்பம்.
என்னக்கா படிச்சிருக்கிறாங்க?
அவன் 10th தான் படிச்சிருக்கான்.
சரி.
இன்னைக்கு அவன் பிள்ளைகள்லாம் அவனை காணும்னு 20 நாள் ஆச்சு. ஒரு நாள் ஒரு நிமிஷம் கூட நைட்டு வேறு எங்கேயும் தங்க மாட்டான். எங்கே போனாலும் எந்த ஊருக்கு போனாலும் நேராக வீடு வந்து சேருவான் பிள்ளைகளை பார்க்கறதுக்கு. இன்னைக்கு அந்த 2 பொம்பளை பிள்ளை இன்னைக்கு பரிதவிச்சு போய் நிற்கிதுங்க.
கண்ணன் அவங்களுக்கு வந்து திருமணமாகி 2 பெண் குழந்தைங்க இருக்காங்களா?
2 பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க.
என்னதுக்கா படிக்கிறாங்க?
ஒருத்தி 10th படிக்கிறா, ஒருத்தி 8th படிக்கிறா. 2 பேரும் அவள் அப்பா இல்லாமல், அவள் அப்பா வந்து பிள்ளைகளை ஒரு நாள் அடித்து வளர்த்தவனும் கிடையாது. அவ்வளோ அமைதியான டைப் அவனுக்கு.
குடும்ப சூழல் எப்படிக்கா? கொஞ்சம் பொருளாதாரத்துல எப்படி இருக்கிறாங்க?
பொருளாதாரத்தை ஒரு மாதிரி ஆடம்பரம்லாம் கிடையாது. விவசாயம் பார்ப்பான். அடுத்தவங்களுக்கு வண்டிக்கு கூப்பிட்டாங்கன்னா உழவடிக்கிறதுக்கு எதுக்கும் போவான் செய்வான். அதுலேருந்து வருமானத்தை வர்றதை பிள்ளைகளை படிக்க வைக்க, பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்க, எங்கள் காட்டில் வச்சு விளையிறத வச்சு 2 எடுத்து வைக்கிறத வச்சு பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு செலவு பண்ணிக்கிட்டு சிம்பிளாக தான், வேறு ஒன்றும் கிடையாது.
இப்போ அன்றாடம் அவங்க வேலை பார்த்து அந்த பணத்தை வச்சு 2 பெண் குழந்தைங்களை வந்து படிக்க வைக்கிறாங்க.
ஆமாம், படிக்க வைக்கிறான்.
அவங்களுக்கு வந்து 2 பெண் குழந்தைங்க வந்து இருக்கிறாங்க.
2 பொம்பளை பிள்ளைங்க மட்டும்தான்.
இந்த காவல்துறையில வந்து பெண் காவலர்களை வச்சு வருண்குமார் எஸ்பி வந்து கண்ணன் அவர்களை வந்து அடிச்சதா சொல்றாங்க. அப்ப பெண் காவலர்களை வச்சு அடிக்கக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து மிகப்பெரிய தவறு பண்ணாங்களா?
ஆமாம், அப்படி எந்த தவறும் பண்ணலையே. ஆனால் பெண் காவலர் கேட்டிருக்காங்க, கண்ணா உனக்கு பொம்பளை பிள்ளைன்னா ரொம்ப பொம்பளைன்னா ரொம்ப பிடிக்குமோ, உன்னை சுற்றி நாங்கள் பொம்பளையெல்லாம் இருக்கோம் பாரு அப்படின்னு இருக்காங்க. ஆனால் அவங்களாம் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி கூட பிறந்தவங்களா அப்படிங்கிறது தெரியல. அதாவது ஆம்பளையால சொல்லலாம், நீ எல்லாம் அக்கா தங்கச்சியோட பிறந்தவனாப்பா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் இந்த பொம்பளையில பார்க்கும்போது இவங்களாம் அண்ணன் தம்பிமாரோட பிறந்தாங்களா அப்படிங்கிறது தெரியல. இதே இருக்க நாளைக்கு இவங்க அண்ணன்மாருக்கு நடக்காதுன்னு என்ன இருக்கு? இவங்க நீ படித்து வேலையில் இருக்காங்க, இவங்க அண்ணன் தம்பியோ இவங்க பிள்ளைகளோ யாராவது வேலையில் இல்லாமல் இருந்து நாளைக்கு இதே கெதி அவங்களுக்கு வீட்டு குடும்பத்துக்கு வந்தால் என்ன செய்வாங்க? வரும், கண்டிப்பாக வரும். பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேங்குது, அப்பா வந்தால் தான் போவேன்னுட்டு அழுதுகிட்டு படுத்து கிடக்கு. மூத்த பிள்ளைக்கு நம்ம சொல்கிறோம், கொஞ்சம் விவரத்தை புரிய எடுத்து சொல்கிறனால அது ஓரளவு சரி 10ஆம் கிளாஸ் போய் தான் ஆகணுமேனு அது போகுது. என்ன இவங்க என்ன திமுக ஆட்சி ஆளுதாங்க.
பெண் காவலர்களை வச்சு தாக்குறது, அடுத்து இந்த மனித உரிமை மீறல், இப்படி வந்து கொலை செஞ்சவங்களுக்கோ கொள்ளடிச்சவங்களுக்கோ பெண்களை கற்பழிச்சவங்களுக்கோ இதனால் வரைக்கும் யாரையுமே இந்த மாதிரி கண்ணை கட்டி அடிச்சது கேள்விப்பட்டதில்லை. ஆனா இவ்வளவு பெரிய மனித உரிமை மீறல் நடந்திருக்கு.
ம்.
இப்ப உங்க குடும்பத்து சார்பா ஏதாவது அரசுக்கு ஏதாவது இப்ப மனித உரிமை மீறல் தொடர்ந்து நீங்க வருண்குமார் அவர்கள் மீது ஏதாவது புகார் ஏதாவது அளித்திருக்கீங்களா?
வருண்குமார் ஐயா மேலே இது வரைக்கும் நாங்கள் புகார் அளிச்சது இல்லை. அவர் யாருன்னே தெரியாது. நாங்கள் வந்து யார் குடும்பத்தையும் கெடுத்தவு வாழ்ந்த குடும்பம் எங்கள் குடும்பம் கிடையாது. 4 பேருக்கு சாப்பாடு போட்டுனாலும் சரி, 4 பேருக்கு எல்லாம் கை செலவுக்கு கொடுத்துனாலும் சரி, நாங்கள் வாழ்ந்தோமே தவிர யாருக்கும் இது வரைக்கும் ஆச்சு யாரும் நாங்கள் அசிங்கப்படுத்தியோ கேவலப்படுத்தியோ அவமானப்படுத்தியோ நாங்கள் வாழ்ந்தவங்களும் கிடையாது. ஆனால் வருண்குமார் ஐயாவுக்கு இது தேவையில்லாதது. என் தம்பி மேலே கை வச்சிருக்க காரணம் என்ன? என் தம்பி என்ன செஞ்சான்? அவன் செல்லை ஏன் அப்படி எடுத்துகிட்டு போகணும்? படிக்க வேண்டிய பிள்ளை இவங்கள மாதிரி மாத சம்பளம் வாங்குறவங்க என் தம்பி கிடையாது. இவங்க மாதம் 1 லட்சம் வாங்குவாங்க, வீட்டம்மா 1 லட்சம் வாங்குவாங்க, அவங்களுக்கே காங்காது. ஆனால் இது அன்றாட வேலை பார்த்து அந்த செல்லை வச்சு அது பிள்ளைய படிக்கிறதுக்கு பாடங்களை பார்த்து படிக்க செய்ய வச்சுருக்க செல்லவும் தூக்கிட்டு போயிட்டாங்க. 2 செல்லும் கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போயிட்டு அந்த எங்கே கூட்டு போகிறோன்னு கூட இவங்க எங்கிட்ட சொல்லவே இல்லை. 12:30க்கு கூட்டு போயிட்டு விடிய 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 சொல்லாமல் மறுநாளைக்கு சாயந்தரம் 5:30க்கு ஃபோன் பண்ணுறாங்க. கண்ணனுடைய ஆதார் அட்டை எங்களுக்கு வேணும், நாங்கள் திருச்சியிலேருந்து பேசுகிறோம்னு சொல்லி அப்போ சொல்கிறாங்க. அப்போ தான் எங்களுக்கு தெரியும், அது வரைக்கும் எங்களுக்கு தெரியாது. ஆனால் அதில் வந்திருக்கிறது 6 போலீஸார் வந்திருக்காங்க. 6 போலீஸார்னா 2 பேர் இங்கே லோக்கலில் இந்த போலீஸார் தான் வந்திருக்காங்க, 4 பேர் திருச்சி போலீஸ் வந்திருக்காங்க. அந்த லோக்கலில் மனிதாபிமானத்தோட என் தம்பி ஒண்டாட்டி போய் மனு கொடுக்க போயிருக்கா, கீழே ராஜகுலராமனில் கொண்டு கொடுக்க போயிருக்கா. 3 மணியிலேருந்து 8 மணி வரைக்கும் அவங்க இருந்து என்ன இந்த மனு கொண்டு வந்ததை பார்த்தா நடந்த மாதிரி தெரியலையே அப்படின்னாங்களாம் கீழே ராஜகுலராமன் போலீஸ் உள்ளவங்க. அப்படி ஒரு சம்பவமே நடந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு இருக்காங்க.
அதுக்கப்புறம் நான் 8 மணிக்கு நான் அந்த இடத்துக்கு போகிறேன். அந்த இடத்துக்கு போய் அதுக்கப்புறம் மணி இப்போ தான் மணி கொடுத்து முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும். அப்புறம் அவளை கூப்பிட்டுட்டு நான் ஊருக்கு வந்து சேர்ந்த பிறகு தான் ஃபுட்டேஜிலெல்லாம் எடுத்து பார்த்து இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் எங்களுக்கு என்னமோ அந்த ஆத்தா தான் பார்த்து எங்களுக்கு எடுத்து கொடுத்த மாதிரி தான் கொடுத்து அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரியும் இவ எந்த இடத்துல இருக்காங்கிறது எங்களுக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும். நாங்கள் அதுக்கு முன்னாடி வேறு எவனோ வந்து கூட்டு போயிட்டான், அவங்களுக்கு வேறு எவனும் கொண்டு போயிட்டான்னு என்னமோன்னு எங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து அழுக, அவ அழுக, அவ பிள்ளை அழுக. ஆனால் இது நல்லாவா இருக்குது இவங்களுக்கு?
இல்லம்மா, இப்ப வருண்குமார் அவரு சொல்றது என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ஒரு நேர்மையான அதிகாரி, இதனால் வரைக்கும் நான் நேர்மையா இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்களே இதற்கு முன்னாடி வந்து ஒரு பெண்ணை வந்து ஏமாத்தி வரதட்சணை கேட்டதா ஒரு வழக்கெல்லாம் கூட அவர் மீது இருக்கு. ஆனாலும் அவர் வந்து தன்னை நேர்மையான அதிகாரி, நான் சரியான பாதையில போறேன்னு சொல்றாங்க. இதை பத்தி என்னக்கா நினைக்கிறீங்க?
அதாவது சார், அதாவது நேர்மையான அதிகாரிங்கிறது அடுத்தவங்க சொன்னாங்களா இல்லை அவரே சொல்லிக்கிட்டுதாரா? நேர்மையான அதிகாரின்னா அடுத்தவங்க தான் சொல்லணும், அவரே சொல்லக்கூடாது. என்னைக்கு ஒரு பையன் அவன் நல்லவனா கெட்டவனான்னு தெரியாம கொண்டு போய் அடிச்சு அவனை நைட்டெல்லாம் கண்ணை கட்டி அடிச்சு பொம்பளையில விட்டு அடிச்சு, அவங்களாம் பொம்பளையே தானே, அவர் நேர்மையான அதிகாரின்னு சொல்ல முடியாது. அது வந்து நேர்மையான அதிகாரின்னா என்ன அர்த்தம்? அவர் அந்த அவன் விசாரிக்கலாம், அவர் பொறுமையாக கேட்கலாம், என்னப்பா நீ இதுவும் போட்டேன்னா அவன் செல்லை பார்த்து செல்லை கொண்டு போயிட்டீங்க, வேற யார்ட்டையுமா சொல்லியிருக்கான்? இல்லை வருண்குமார் அதிகாரின்னு இவனுக்கு முன்ன பின்ன பகை இருக்கா? முன்ன பின்ன இல்லை அவன் பார்த்துருக்கானா? எதுவும் கிடையாதே.
நாம் தமிழர் கட்சியில இருக்கிறாங்க கண்ணன். அவங்க வந்து கட்சி சார்பா என்ன மாதிரியான நடவடிக்கைகள் வந்து திருப்திகரமானதா உங்களுக்கு இருந்ததா?
அண்ணா தினம் ஒவ்வொரு நாளும் தெரிவிக்கிறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு போராட்டத்துக்கும் அவங்க தலையிட்டு எல்லாருக்கும் எல்லாம் பேசுகிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஒருத்தர் போய் பாவம் எல்லாத்தையும் எல்லா சுமையும் சுமக்கவும் முடியாது. மக்களாக இருக்கிற கொஞ்சமாவது அவங்களுக்கும் கொஞ்சம் நன்றி விசுவாசம் வேணும். இந்த மாதிரி இந்த வருண்குமார் மாதிரி உள்ளவங்க இப்படி செய்கிறத யோசித்து செய்யணும், இப்படி செய்யக்கூடாது. மொதல் அவங்க ட்விட்டரே போடக்கூடாது. கவர்மெண்ட்டில் வேலை பார்த்து சம்பளம் வாங்குறதுக்கு ட்விட்டர் போடணும், அவங்க போடவே கூடாது. அவங்க தான் மாதம் சம்பளம் வாங்குதாங்கல்ல, அது போடணும்னு அவசியம் இல்லையே. இப்போ ட்விட்டரில் போடணும் அவருக்கு என்ன அவசியம் இருக்குது? அப்போ சீமாங்க அண்ணன் கட்சியிலேருந்து யாராவது வருவாங்க, வர்றவங்கள பிடிச்சி உள்ளே போடுவாங்க தான் அப்புறம் ட்விட்டர் நடத்துகிறாரு. எல்லா ஐபிஎஸும் இருக்கிறாங்க, எல்லா டிஎஸ்பி, எங்கள் குடும்பத்துலேயும் டிஎஸ்பி இருந்தவங்க தான். எங்கள் குடும்பத்துலேயும் டிஎஸ்பி வேலை பார்த்து எல்லாம் ரிட்டையர்ட் ஆனவங்க தான். என்ன இவர் மாதிரி யாரும் கிடையாது. இவர் வந்து நான் நேர்மையானவன் இவரே சொல்லக்கூடாது, நான் எங்களை மாதிரி உள்ளவங்க சொல்லணும், அவர் நேர்மையானவர், இந்த மாதிரி அந்த பையனை பிடிச்சிட்டு போனாங்க, கூட்டு போனாங்க, கூட்டு போகிற அளவுக்கு அவனும் மோசம் தப்பு பண்ணலையே, வீட்டுக்குள்ளே எங்கள் வீடுடைய அனுமதி இல்லாமல் ஒரு பொம்பளையால் மட்டும் இருக்கிற வந்து ஒரு 2 பிள்ளைகளை வச்சு ஒரு பொம்பளையால் மட்டும் இருக்கிற வீட்டில் ஒன்றுமே சொல்லாமல் கூட்டு போய் விடிய விடிய அவங்க அள வச்சிருக்காரு. அப்போ அவர் நேர்மையானவரா?
நீங்கள் சொல்லி அவர் நேர்மையானவர்னு, நேர்மையான இதைத்தான் செய்வாரா? அந்த குடும்பத்தில் எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கும், எவ்வளோ கொலை வேதனைப்பட்டிருக்கும். அந்த கொலை வேதனை நான் உன் குடும்பத்தில் இப்போ வீடியோவில் போகுது.
அவர்களோட விடுதலை வந்து எப்பக்கா வரும்? அதை பற்றின தகவல் எதுவும் உங்களுக்கு தெரியுமா?
நாளைக்கு போகிறோம், விடுதலை கிடைக்கணும்னு நம்பிக்கையோட போகிறோம். அந்த பிள்ளைகளும் அழுதுகிட்டு இருக்குங்க. அந்த பிள்ளைகளுக்காகவாது அவங்க விடுதலை பண்ணணும், பண்ணி ஆகணும். ஏன்னா அந்தளவுக்கு ஒன்றும் கடத்திட்டு போகல, எதையுமேவும் கடத்திட்டும் போகலை, யாருக்கும் எந்த ஒரு மிரட்டலும் எதுவும் பண்ணலை. இவனை 12ஆம் தேதி அவங்க கூட்டு போயிருக்காங்க. இவங்க என்னைக்கு போட்ட நியூஸ்க்கு அவங்க இது பண்ணாங்க, எதுக்காக இவங்க பண்ணாங்க அப்படிங்கிறது அவங்க சொல்லணும். நாளைக்கு என் தம்பி வெளியே வரட்டும், வந்ததுக்கப்புறம் அதுக்கு என்னன்னு தெரியும்.
நன்றிக்கா.
நன்றி.